ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கதை கேட்போமா? அதாவது பாட்டி கதை. பாட்டி கதையை ஏன் கேட்குறோன்னா, பாட்டிங்க வாழ்ந்த கதை தான். நிறைய பேர் வந்து இப்போ பாட்டியுடைய கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா அம்மா அப்பா கதையே தெரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாம் தான். ஒரு பாட்டி ஒரு ஊரில் இருந்தாங்களாம். அந்த பாட்டிக்கு 3 பிள்ளைங்க. அந்த பாட்டி எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னால், அந்த தாத்தாவுக்கு 4 ஒய்ஃபு. இவங்க 4வது ஒய்ஃபாக வந்தவங்க. 3 ஒய்ஃப் என்னன்னாங்க, முதல் ஒய்ஃபு ஒரு 2 வருஷத்தில் இறந்துட்டாங்க. ரெண்டாவது ஒய்ஃபுக்கு ஒரு குழந்த, அப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. மூணாவது ஒய்ஃபு 20 வருஷம் அவங்களோட இருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அப்புறம் அவருக்கு நிறைய நிலம் இருக்குது கிராமத்தில். அவங்க பசங்கள்லாம் பெரிய பெரிய பசங்களாக இருந்தாலும் அவங்க பையனுக்கு அந்த 4வது ஒய்ஃபுடைய வயசு அப்படி இருந்தாலும் அவருக்கு அந்த ஒரு கல்யாணம் வேணும்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை அந்த தாத்தா கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அப்புறம் உங்களுக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு, அப்புறம் ஒரு பையன், 3 குழந்தைங்க பிறக்குது. அப்போது அவங்களுடைய பக்கத்து வீடு, எதிர் வீடெல்லாம் சொந்தக்காரங்க தான். அவங்களாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க அந்த பாட்டியை. நீ எப்படி இந்த பசங்களை படிக்க வச்சிடுறா பார்க்குறேன் நான், எங்கள் காதை அறுத்துக்கிறேன் நான் அப்படின்ட்டு அவங்களுடைய அந்த பாட்டியுடைய மச்சினனுடைய மனைவி சொல்கிறாங்க. அப்போ யார் அந்த பசங்களுடைய சித்தப்பாவுடைய ஒய்ஃப் யார், சித்தி தானே. அவங்க வந்து அவ்வளோ ஒரு இதில் இவங்களுக்கு எந்த திறமையும் கிடையாது, நம்மளாம் நம்ம பசங்களை படிக்க வச்சிட்டோம், ஆனால் இவங்களால அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு பேசுனதை பார்த்துட்டு அந்த பாட்டி ரொம்ப வைராக்கியமாக, நாலாந்தரமாக என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, ஆனால் நான் எனக்கு எதுவும் கேட்கல சொத்துன்னு உங்களுக்கு, எங்களுடைய பசங்களை எனக்கு வெளியூரில் போயிட்டு தங்கி படிக்க வைக்கிறதுக்கு, பார்த்துக்கிறதுக்கு, சமைச்சி சாப்பாடு போடுறதுக்கு நீங்கள் 2 பேரும் உதவி செய்யுங்கன்னா அந்த பாட்டியுடைய அம்மா அப்பாவை கேட்குறாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கும் ஆமாம் என்ன பண்ணுறது, இந்த பொண்ணு நாலாந்தாரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் ஒரு வயசானவருக்கு, அவங்களாலையும் அவங்க வீட்டுக்காரை பார்த்துக்கணும்ல, அந்த பிள்ளைங்க கூட போய் இருக்க முடியாது, அதனால் நம்ம இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த பாட்டி எதுவுமே படிக்கலை, அவங்க தாத்தா பாட்டியும் எதுவுமே படிக்கலை, ஆனாலும் அவங்களுடைய பொண்ணு பிள்ளைங்க எல்லாரையும் படிக்க வச்சாங்க. பொண்ணு நல்லா அந்த காலத்தில் பிஏ படித்தாங்க. பையன் பெரிய பையனை லெக்சரருக்கு படிக்க வச்சாங்க, சின்ன பையனை டாக்டருக்கு படிக்க வச்சாங்க.
எல்லாரையும் நல்லா படிக்க வச்சிட்ட பிறகு பாட்டி வந்து ஏணி மாதிரி அதே இடத்துலையே இருந்துட்டாங்க. அப்புறம் அந்த ஏறின பசங்கள்லாம் அவங்க நாகரீகம் இல்லை, அவங்களெல்லாம் நம்ம கூட சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க பொண்ணு வந்து இறந்து போயிடுறாங்க, அந்த பாட்டியோடைய பொண்ணு. அப்புறம் யார் இருக்கிறது? ரெண்டு பையன் தானே. அந்த ரெண்டு பையன் தானே கூப்பிட்டு போயிட்டு பாட்டியை பார்த்துக்கணும். அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரம் காரணம் சொல்லி அந்த பாட்டியை கூட வச்சுக்கிறத தட்டி கழிச்சிட்டாங்க. அப்போ அந்த பாட்டி வந்து வயசான காலத்தில் அவங்க பொண்ணு இறந்து போயிட்டாங்கல்ல, அவங்க பசங்களை அந்த பாட்டி தான் வளர்த்தாங்க. அப்போ வயசான காலத்தில் அந்த பேத்திங்க வீட்டில் போய் அவங்க இருக்கும்போது அவங்க வந்து சொல்கிறாங்க, எனக்காவது இந்த நிலை, அவங்களுக்கெல்லாம் நான் போயிட்டா கூட நீ இருந்து பார் அவங்களுக்கெல்லாம் என்ன நிலமைன்னு, கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு கடவுள் புண்ணியத்தில் அவங்க நல்லபடியாகவே போயிட்டாங்க. ஆனால் காலம் வந்து எல்லாரையும் பந்தாடுது. ஒரு பையன் வந்து அவங்க பொண்ணு வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. அந்த பெரிய பையனுடைய மனைவி இறந்துட்டாங்க. இப்போ அவர் தனியாக இருக்கிறார். பணத்தை தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதேமாரி இன்னொரு பையன், டாக்டர் பையன் இறந்தே போயிட்டார். அவங்க மனைவியும் மாமியாரெல்லாம் சேர்க்கல இல்லையா? அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களும் இப்போ அவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் வெளிநாட்டில் செட்டில் ஆகிடவும் இவங்களும் தனியாக அந்த சொத்து பணம் அப்படின்னு அதையே வச்சுக்கிட்டு உக்காந்துட்ருக்காங்க. இதுதான் வாழ்க்கை. யார் யாரெல்லாம் என்ன செய்கிறோமோ அதை விட நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது தான் கிடைக்கும். அந்த ஒரு நீதியை நம்ம எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு மனசாட்சியோட எல்லாரும், இது வந்து கதை மட்டும் இல்லை, இது ஒருத்தங்களுடைய வாழ்க்கையினுடைய உண்மை கதை. இது ஒருத்தங்களுடைய வாழ்க்கை கதை மட்டும் இல்லை, நிறைய குடும்பத்தில் இப்போ இதை மாதிரி தான் நடக்குது. அப்பா அம்மாங்க விவசாயிங்களாக இருக்காங்க, குழந்தைங்கள கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. பசங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து பேரண்ட்ஸுங்களை கிட்டேயே சேர்க்குறதில்ல. வாழ்க்கை தனி கொடுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு கதையை சொல்லிவிட்டு ஒரு 10 ரூபா கொடுக்கணுன்னா கூட என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கதை சொல்கிறாங்க. அப்புறம் என்ன ஆகிடுது, கடவுள் எல்லாரையும் பார்த்துட்ருக்காரு. இது கலியுகமாக இருந்தால் கூட என்னென்ன நல்லது செய்கிறோமோ அது திரும்பி கிடைக்கும். கெட்டது செஞ்சால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியுதா? மனசை கொஞ்சம் உத்து பாருங்கள், நம்ம நல்லவங்களா இருக்கோமா கெட்டவங்களா இருக்கிறோமான்னு. Okay, bye.